போக்குவரத்து துறை அரிய பல மாறுதல்கள்லாம் பண்ணி நிறையா வண்டிக்கு அபராதங்கள் அது இது போட்டுன்னு வரா. அதெல்லாம் வாஸ்தவமான செய்தி தான். அந்த சட்டத்துக்கு எல்லாருமே நம்மெல்லாம் உட்பட்டவா தான். ஆனாலும் போக்குவரத்து துறை சில நல்ல ஒரு செயல்கள் எல்லாமும் இன்னும் கொஞ்சம் மாற்றி செஞ்சு கொடுத்தா சௌகரியமாக இருக்கும். இப்போ சில வர வண்டியெல்லாம் எல்இடி லைட்டு இப்போ டே அண்ட் நைட்டு ஆன் பண்ணினாலே எரிஞ்சுன்னு இருக்குது. டேயில் எரிஞ்சால் கூட அது கண்ணை உறுத்தலை. எல்இடி பல்பு முதல்ல வைக்கிறது நிச்சயமாக தடை பண்ணணும். இது வந்து இதை படிக்கிறவா பார்க்குறவா எல்லாருமே கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. எதுக்காக நான் இது வந்து மெசேஜ் ஃபார்வேர்ட் பண்ணி இந்த அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது வந்து நம்ம போக்குவரத்து துறை அலுவலகத்துக்கு சென்னை மண்டலத்துக்கு தெரியணும். அது தெரிஞ்சு அவள் அரசுக்கு அது போச்சுன்னா அவள் கொஞ்சம் ஆக்ஷன் எடுப்பாள். எல்இடி பல்பு பெரும்பாலும் போ வண்டியில் போடுறது கரண்ட்டு கன்சம்ஷன்னு சொல்லிட்டு போட்டுடுறா வண்டியில். டூ வீலர்லாம் எதிர்க்க வரும்போது எல்இடி பல்பில் வந்து டாப்பில் போட்டுன்னு வரச்ச ஹை பிச்சில் அவள் வரும்போது என்ன ஆயிடுது, எதிர்க்க வரவாளால் அனேபிள் டு டூ வீலரில் வரவாளால் அனேபிள் டு டிரைவ். அதனால் கூடியமான இனிமேல் ப்ரொடக்ஷன் ஆகிற வண்டிக்கு எல்இடி பல்பு போடாமல் சாதாரண குண்டு பல்பு, அதுமாரி இப்போ சொரு பல்பு திருகு பல்புலாம் முன்ன இருக்கும், அதெல்லாம் போடுவா. ரெண்டாவது யாருமே ஸ்டிக்கர் ஒட்டுறதில்லை. முன்னெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டினா கண்ணில் வரவாளுக்கு உறுத்தாதுன்னு சொல்லி அதுக்காகவே போக்குவரத்து துறையெல்லாம் நின்று நிற்க வச்சு எல்லாருக்கும் இதெல்லாம் ஒட்டி விடுவா. அதுவும் இல்லாமல் போயிடுது. ரேஷ் டிரைவிங்காக இருக்குது. ஸ்பீடு டிரைவிங்க்கு பெனால்ட்டி போடுற ஒத்துக்கிறேன், வண்டிக்கு இடம் விடணும், அதெல்லாம் கரெக்டாக ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்தமாரி ரேஷ் டிரைவிங், எல்இடி பல்பு இதெல்லாம் நைட்டில் நைட் ஹவர்ஸில் வரும்போது கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸாக இருக்கும்போது நாற்பத்தஞ்சு ஐம்பதுங்கும்போது கண்ணை உறுத்துறது, அவளால் அனேபிள் டு டிரைவ். இது not only in two wheeler, four வீலர்லேயும் அப்படி தான். பெல்ட்டு போட்டுக்கணும், சீட் பெல்ட்டு போட்டு தான் வண்டி ஓட்டணும், அந்த ரூல்ஸ் எல்லாமே சொல்ல சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், சட்டம் இருக்குது. பட் வந்து அதை எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். அதுலேயும் எல்இடி பல்பு டிம்மு டிப்பு எல்லோரும் எதிர்பார்க்க முடியல. அவள் வந்து முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் போகிறவா கூட எதிர்க்க வருவாள். டிம்மு டிப்பை யாருமே கொடுக்கறதில்ல. At the time of driving சொல்லி கொடுக்குறாளா, தெரிஞ்சுக்கிறாளா? டூ வீலர் இல்லாமல் போட்டால் அதுவும் டாப்பு தான் போடுறது, கிட்டக்க உள்ளது லாங் ஷாட்டுக்கு உள்ளதை போட்டு கண்ணை உறுத்தின்னு தான் வருது. அதை யாரும் ஃபாலோவும் பண்ணுறதில்ல. அவளுக்கு டைம் ஆகிடுத்து சீக்கிரம் போகணும், பத்து நிமிஷத்தில் போயிடணும். ஒரு இருபது நிமிஷத்தில் போக வேண்டியதை பத்து நிமிஷத்தில் போகணும், ஸ்பீடு கண்ணா பின்னான்னு போடி தான் வேண்டியிருக்கு. அதனால் ஆக்சிடென்ட்ஸும் நிறைய உருவாகுது, அதெல்லாமும் தவிர்க்கலாம். போக்குவரத்து துறை இன்னும் செவ்வனே செயல்படணும். அதேமாதிரி போக்குவரத்தில் அபராதம் போடுறான்னா ஹெல்மெட்டு வச்சுட்டு இருக்கிறவளுக்கு வச்சுக்கல போட்டுக்கலைன்னா அபராதம் போடுறா. சட்டத்திட்டத்துக்கு அனைவரும் கட்டுப்பட்டவ தான், அதை பற்றி நான் ஒன்றுமே பேசலை தவறாக. பட் ஆனால் நாலு பேர் போட்டுன்னு வந்தால் ஒருத்தவங்க ரெண்டு பேர் போயிடுறா, ரெண்டு பேரை கூப்பிட்டு வச்சு அபராதம் போட்டு ஆயிரரூவா புக்கு கொடு அதை கொடுன்னு வாங்குறா, கேட்டு முடிச்சிடுறா. அதுமாரி நான் இப்போ எங்கள் தெருவுலேருந்து மற்ற தெருவுலேருந்து இப்படி போய் டவுன் ஸ்கூலுக்கு போகும்போது போனால் ஒரு ட்ரிப்பு மறித்து அந்த லைட்டை ஃபோட்டோ எடுத்து அந்த நம்பரை அதில் ஏதோ நூறு இரநூறுவா அபராதம் புக்கில் ஏறாப்புல பண்ணிடுறா. அது மட்டும் பண்ணி ஒருத்தருக்கு மட்டும் எனக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறையா பேர் வித்தவுட் ஹெல்மெட்டு வரா, அவளுக்கெல்லாம் போடுறதில்ல. நம்ம இதை போய் கேட்க முடியாது, சட்டம் யார் மாட்டின்றானோ அவன் மாட்டினவன் மாட்டினது தான் அப்படி போகுது. சட்டம்னு போட்டால் எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும், கடுமையான சட்டமாக இருக்கணும். அரை வழியாக போயிட்டு டெய்லி அதை வசூல் பண்ணுறதுல ஆயிரம் ஐநூறுங்கிறத விட ஒரு வழியாக சட்டத்தை செயல்படுத்தி பின்னாடி போகிறவாளும் போட்டுக்கணும் ஹெல்மெட்டுங்கிற. ஒரு ஹெல்மெட்டோட விலை ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு, சாதாரண லோ கிளாஸில் வாங்கினா தான் எழுநூறு எண்ணூறு. அவள் வச்சு பூட்டுறதுக்கும் வழி இல்லாமல் பொட்டியெல்லாம் சிங்கிள் புட்டியாக வருது. இப்போ வர புட்டியெல்லாம் பெருசாக ரெண்டு புட்டி வைக்கிறாம்ப, ஹெல்மெட் வைக்கிறாப்புல இருக்குங்கிற, வெளியில் வச்சு பூட்ட முடியறது கஷ்டமாக இருக்குது. எல்லாம் நிறையா இன்கன்வீனியன்ஸும் இருக்குது, கன்வீனியன்ஸும் இருக்குது. பெட்ரோலும் நூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. அதனால் போக்குவரத்து துறை வந்து சட்டத்தை எல்லாருக்கும் எளிமையாக படுத்துறதோட எல்லாருக்கும் வந்து உபயோகரமாக இருக்கணும். ஒருத்தருக்கு உபயோகரம் ஒருத்தருக்கு அபராதம் அப்படி பண்ணாமல் இதுக்கு ஒரு ஒரு ஏதாவது ஒரு வழிவகைகளை செஞ்சாங்கன்னா இன்னும் ரொம்ப நன்னா இருக்குங்கிறது என்னோடய கருத்து. இது குறையாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சட்டம்னா அது அனைவரும் சட்டத்துக்கு முன் சமம் தான், கட்டுப்பட்டவர் தான் பட்ட படணும். ஆனால் இந்த இது வந்து இந்த பல்பை போடுறா இப்போ வண்டி டூ வீலர்லாம் ராவும் பகலும் எரிஞ்சுன்னு இருக்குது, கரண்ட்டு கன்சம்ஷன் கம்மி அப்படின்னு. அந்த ஒயிட் பல்பை போட்டால் எதிர்க்க வரவாளுக்கு கண்ணை ரொம்ப உறுத்துறது. எல்இடி பல்புன்னு போட்டு விட்றா எல்லாத்துலேயும். எல்லா கார்லேருந்து ஃபோர் வீலர்லாம் நாலு வண்டி எரி நாலு லைட் எரிஞ்சுன்னு வருது, டிம்மு டிப்பு கொடுக்குறதே இல்லை, கண்ணை கூசுறது. டூ வீலரில் வரவ ஒதுங்கி எங்கே சைடில் கீழே விழுந்துருவா போல ஆயிடுறது. ஃபாஸ்ட்டாகவும் வரா வந்து வண்டி வருதேங்கிறது இல்லாமல் போயிடுத்து. வண்டி பெருக்கங்கள் ரொம்ப அநியாயமாக வண்டி இப்போ பெருத்து போச்சு வண்டி. அதெல்லாம் இருக்க வேண்டியது தான். அது விஞ்ஞானத்தோட வளர்ச்சி, மனிதர்களோட வளர்ச்சி, அபிவிருத்தி எல்லாம் முன்னேற்றத்தின் காரணமாக நடக்கிறது. இருந்தாலும் இது எனக்கு அது போக்குவரத்து துறையில் பல விதிகள் இருக்குது. சிக்னல் வந்து ரெண்டில் வந்துடுச்சு நம்பர், இன்னும் ஒரு ரெண்டு செகண்டு தான் இருக்குன்னா அதுக்குள்ளே போயிடுவோன்னு போகிறான். ரெண்டு செகண்ட் தான் இருக்கே நின்று போவோங்கிறது போகிறது இல்லை. இப்போ ஓட்டுற வாகன ஓட்டிகளுக்கும் சொல்கிறேன், ரெண்டு நிமிஷம் நின்னா என்ன, அஞ்சு நிமிஷம் நின்னா நின்றுட்டு போங்களா. வண்டி ஆஃப் பண்ணிட்டு நின்னுங்க, இன்னும் அறுபது செகண்ட் வரும்னா ஆஃப் பண்ணுங்க, வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு நிறுத்த கிளம்பலாமே. இவாளும் தடன்னு வந்து அதை ஓவர்டேக் பண்ணணும், அங்கேருந்து வர வண்டி திரும்பி வந்துடும், ரெண்டு மோதின்னு பத்து நிமிஷம் நிற்போம். எல்லாத்துக்கும் காவல்துறை அதிகாரிகளே வந்து அதை சரி பண்ணி விட முடியாது. இன்னும் சில பேர் வந்தால் காவல்துறை அதிகாரிகிட்ட எதிர்த்தெல்லாம் பேசுறதெல்லாமும் பார்க்குறேன் வீடியோவில். அதெல்லாமும் கூடாது. அவள் சட்டத்தை அவள் செய்கிறா, அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். இதேமாரி ஒருதலை பட்சமாக சில பேருக்கு மட்டும் போடுறது, அந்த வந்து எனக்கு இப்போ போட்டாப்புல போடக்கூடாது. போட்டால் எல்லாருக்கும் ஹெல்மெட் இல்லாத எல்லாரையும் நிற்க வச்சு போடுங்க, போனால் ஹெல்மெட் இல்லைன்னா பிடிச்சிடுவா அப்படின்னு சொல்லணும். அது டெய்லி டெய்லி சாயந்தரம் போய் வசூல் பண்ணி அதை போட்டு வைக்கிறதுல ஒன்றும் போக்குவரத்து துறைக்கு வருமானமோ என்னவோ தெரியாது. பட் அதையும் கொஞ்சம் பண்ணிட்டுனா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எல்இடி பல்பை அறவே மாற்றுறதுக்கு வழி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இதில் குறை நிறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கணும். அரசவையோ அல்லது அரசாங்க அரசாங்கத்தோட சட்டத்திட்டத்தையோ நம்ம எல்லாம் ஒபே பண்ணி தான் போகணும். அதில் நான் எந்த வித ஆட்சேபனையும் சொல்லலை. பட் சில மாற்றங்கள்லாம் நான் சொன்னதெல்லாம் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணி கொடுத்தாங்கன்னா இங்கே ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நன்றி. நம்ம ஓட்டுறவங்களும் வாகனம் ஓட்டிகளும் டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும் இதுவாக ஓட்டணும், எல்லாம் ப பார்த்து ஓட்டணும். ஓ ஃபாஸ்ட்டு மட்டும் ஓட்டி பிரயோஜனம் இல்லை. எல்லா சட்டத்திட்ட விதிமுறைகளை இண்டிகேஷன் இண்டிகேஷன் போயிட்டு போட்டுட்டு தான் வண்டி ஓட்டணும். திரும்புறது லெஃப்ட்டு ரைட்டாக இருக்கட்டும், எல்லாம் போடணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோரும் பண்ணிகிட்ருக்கா. எயிட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் இப்படி ராங் டிரைவிங் பண்ணுறதுனால தான் நிறையா விபத்துக்களும் நேர்றது. அதையும் அவாய்ட் பண்ணணும். Life is too short, don't make it too ஷார்ட்னு சொல்லியிருந்தா அது போக்குவரத்து துறை தான் சென்னையில் ஒரு இடத்துல போட்டிருந்தா. அதுமாரி நம்ம இல்லாமல் எல்லோரும் சேஃப்டியான பயணம் பண்ணணும். நம்ம போக்குவரத்து துறைக்கும் ஒத்துழைப்பு இருக்கணும். எதிர வர பேசஞ்சர் ஓட்டின்னு வர ஆளுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வழி விடணும் அப்படின்னு கேட்டுட்டு, குறைகள் இருந்தால் சொல்லுங்க, நிறைகள் இருந்தால் பாராட்டுங்க. நன்றி.